இன்னைக்கு நான் உங்களுக்கு சகேயோடைய கதை தான் சொல்ல போறேன் இப்போ வந்து சகைய கதை ஆரம்பிக்கலாமா சகேயம் என்றவன் ஒரு குள்ள மனுஷன் அவன் ரொம்ப குள்ளமா இருப்பான் அவனை நிறைய பேருக்கு அந்த ஊர்ல பிடிக்காது ஏன்னா அவன் டாக்ஸ் கலெக்டர்னால நிறைய பேர்கிட்ட இந்த காசு வாங்குவான் ஆனா அவங்க கிட்ட அவன் திருப்பி நாலு மடங்கா கொடுப்பான் ஆனாலுமே யாருக்குமே அவளை பிடிக்காது அவன் ரொம்ப குள்ளமா இருக்கிறதுனால அன்னைக்கு ஒரு சகேயும் வந்து அன்னைக்கு வந்து ஏசப்பா வரத்த அறிந்தான் அறிந்ததுனால அவன் வந்து என்ன பண்ணா எல்லாருமே வந்து ஏசப்பாவை பார்க்க போயிருந்தாங்க அப்போ ஒரு நாள் சகேயும் எனக்கு போகணும் ஏசப்பாவை நான் பாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போனான் ஏசப்பால எவ்வளவு பெரிய ஆளு எப்படி என்ன பார்க்க முடியும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு போனான் போய் அவன் ஏசப்பா யாரு எப்படி இருப்பாரு எல்லாருமே அவன் பெருசா இருக்கிறதுனால அவனால பாக்க முடியல என்ன பண்ணிட்ட எல்லாம் திரண்டு கூட்டிட்டாங்க அதனால என்ன பண்ணா ஏரி கோவின் எல்லாம் திரண்டு கூடவே ஏரி நானேக்குள்ள சகையும் காட்டு தி மரத்தில் என்ன பண்ணா செல்னமாரி மரத்துல ஏறி உக்காஞ்சுக்கிட்டான் இதுப்பா வந்து கூப்பிடுறாரு சகையோ கீழே இறங்கி வா நான் உன் வீட்டுல தங்க போறேன் அப்படின்னு சொல்றாரு அப்ப நம்ம வீட்டுக்கு ஏசப்பா வந்தா எப்படி இருக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்கும் சந்தோஷமா ஒரே மாதிரி இருக்கும்ல அதே மாதிரி இருந்தது அது வந்து அவன அதுக்கப்புறம் வந்து எப்படி ஒரு ஏசப்பா வந்து வீட்டுல யாரும் எல்லாரும் வந்து கூட மாட்டாங்களா அதே மாதிரி அவன எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சது செகேயும் வந்து அதுக்கப்புறம் வந்து டாக்ஸ் கலெக்டரா இருந்தாலும் ஏசப்பா அவனை ஆசீர்வதிச்சாரு அவன் யோசிச்சான் ஆ என்னலாம் எப்படி ஏசப்பா கூப்பிடுவாரு அவர்லாம் பெரிய ஆளுன்னு யோசிச்சா ஆனா எல்லாரையுமே ஆனா சகையுமே ஏசப்பாக்கு பிடிக்கும் ஓகேவா நீங்களும் ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எப்பயுமே இருக்கணும் ஓகே இப்ப நம்ம சகையோ பாட்டு பாடலாமா கொல்லமானவன் ஒரு நாள் வருவதை அறிந்தான் மிக கொல்லவன் ஒரு நா திரண்டு கூறவே ஏறி கொல்லசைகையில் காட்டு தி மறுத்து ஏறி கோவின் மாந்தரெல்லாம் திரண்டு கூடவே ஏறி நானு கொல்லசைகள் காட்டு காட்டுத்தி மறுத்து யல் மருத்துராவணை காணவர் இறைவனே சுவர் கயல் மருத்து ராவணை காணவர் இறங்கி வாடனு வீட்டு தங்குவேனன்றார் இறங்கி வாடனும் தன் தங்குவேனன்றார் என்று இந்த வீட்டுக்கு மீட்பு வந்தது என்று சொல்லே சுவம் இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு வந்தது என்று சொல்லி இயேசுவும் உள்ள போகிறார் அன்று போல இன்றுமே வந்த வீட்டிலே அன்று போல இன்றுமே வந்த வீட்டில இந்த நலம் என்றுமே